ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to channel. நம்ம இன்றைக்கி என்ன வீல விளக்க போகிறோம்னா, நம்ம திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சுற்ற போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ட்ராவல்ஸில் ட்ராவலிங் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம போன ஃபஸ்ட்டு கோயில் வந்துட்டு பார்த்திங்கன்னா முத்துமலை முருகன் கோயில். இது வந்து வாழப்பாடி ஏத்தாப்பூரில் இருக்குது. ரொம்ப உலகத்துலேயே ரொம்ப பெரிய சிலை இதுதான். ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் எடுத்ததுனால சொல்கிறேன். அதில் வந்து மூணு கிளிப்பிங் நான் எடுத்தேன். அதுக்கப்புறம் லைனில் நிற்கும் போது எடுத்த கிளிப்பிங் தான் இது. அதுக்கப்புறம் இது சுவாமியோட கால், காலை தொட்டு தரிசனம் பண்ணால் நல்ல இது கிடைக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்காக போயிட்டு லைனில் நின்று டென் ருபீஸ் அமௌண்ட்டு கொடுத்து தான் உள்ளே போனோம். அதுக்கப்புறம் கிட்ட போயிட்டு தொட்டு கும்பிட்டோம். நல்லா இருந்துச்சு, நல்ல ஒரு குட் வைபாக இருந்துச்சு, பக்தி வைபாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சும்மா ரீல்ஸுக்கு நடந்து போயிட்டு சாமி கும்பிட்ற மாதிரி ட்ரை பண்ணோம். ரொம்ப வெயில், செம்ம வெயில், சப்பலே போட்டு போகல. நல்லா காரையாக இருக்கும், ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி டைமில் போயிருக்கீங்களா? உங்களோட அனுபவம் பற்றி சொல்லுங்கள். அப்புறம் அவுட்லுக் அப்படியே கொஞ்சம் க்ரியேட் பண்ணேன். அப்புறமா ஃபைனலாக நம்ம வந்து திருவண்ணாமலைக்கு போயாச்சு. அங்கே கிரிவல பாதையில் நின்றுட்டுருந்தோம். அங்கேருந்து ஒரு சின்ன கிளிப்பிங் எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வா வாக் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப கும்பலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு ராஜ் அதுக்கப்புறம் ராஜகோபுரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணணுன்னு சொல்லிட்டு அங்கே ராஜகோபுரத்துக்கிட்ட போனோம். அங்கே போகும்போது அங்கே வந்து பௌர்ணமி நிலவு தெரிஞ்சு அது ஒரு சின்ன கிளிப்பிங் கேட்ச் பண்ண பார்த்தேன். அங்கே பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் லைட் இருந்ததுனால அது ஒழுங்காகவே கவர் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோபுரன் வந்து கோல்டன் கலரில் நான் ப ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே எனக்கு கோல்டன் கலரில் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் லைட் கலரு, அப்புறம் வெறும் இருட்டாகவும் இருந்துச்சு. இது வந்து குளம், தீர்த்த குளம். அதுக்கப்புறம் கிட்ட போக போக ஒரு ஒரு கிளிப்பிங்காக எடுத்துகிட்டேன். கொஞ்சம் பக்கத்தில், அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரத்தில், அப்புறம் மறுபடியும் பக்கத்தில், இதே மாதிரி எடுத்துகிட்டே இருந்தேன் வீடியோ. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த கோபுரம் பார்க்குறதுக்கு லுக்கு. அண்டு நம்மளோட அண்ணாமலையாரை வந்து ப பலான கோடி மக்கள் வந்து பார்க்குறதுக்கு வந்திருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அப்பா என்னடா அது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாக் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன கிளிப்பிங் எடுத்தேன். அதுக்கப்புறம் சுவாமிஜி வந்து பட்டை போட்டு விட்டாங்க. அந்த பட்டையை வந்து ஒரு கிளிப்பிங் எடுத்தேன். சிரிப்பு தாங்கவே முடியல பட்டை போட்டோடனே. அதுக்கப்புறம் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் இடையில கொஞ்சம் பிரசாதம் கிடச்சி சாப்பிட்டுட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கும்பல். முடிச்சுட்டு நான் சென் பாதி நடந்துகிட்டு இருக்கும்போது அப்படியே ஒரு கிளிப்பிங் எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேனில் ஆஃப்டர் கிரிவலத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு ரிட்டன் வந்துட்டு இருக்கும்போது இந்த கிளிப்பிங் எடுத்தது. ரொம்ப ஃபேஸு டயர்டாக ரொம்ப இதாக இருந்துச்சு.
ஏ போடா ராக்கி, கடிக்காதடா ராக்கி, நீ கடிக்கிற.
அப்புறம் வெளியில் ஒரு கிளிப்பிங் எடுத்தது. இதுதான் வெளியில். அப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.